ஹாய் மக்களே, பெண்ணே நீயும் இயேசுவுக்கு முக்கியம் அப்படின்ற சீரீஸ்ல ரெண்டாவது எபிசோட்ல இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சீரீஸோட நோக்கம் என்ன, எதுக்காக இந்த சீரீஸ் துவங்கப்பட்டுச்சுன்னு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க மறக்காம அந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் 1 போய் செக் பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம வந்து எபிசோட் 2ல இருக்கோம். எபிசோட் 2 வந்து எதை பத்தி அப்படின்னா, பொதுவாகவே வந்து infertility அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது ஒரு கப்புளுக்கு வந்து பேபி வந்து கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னா பொதுவாக வர ஒரு ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்படின்னா, இது சிம்பிளான ஒரு விஷயம் தான், எதுக்கு இவ்வளோ வந்து நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்க, ஏன் நீங்கள் பயப்படுறீங்க, ஏன் வந்து இதை பற்றி நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்பெஷலி அந்த காலத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் நம்ம கேட்டோம்னா, இப்போதான் நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள் அப்போல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தோம், அப்போல்லாம் இதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம், ரொம்ப கேஷுவலாகவே எங்களுக்கு இந்த விஷயம்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாதையை கோ த்ரூ பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளோ வலியான ஒரு விஷயம். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஏதோ திடீர்னு வந்து நம்ம உலகத்துல உருவான ஒரு விஷயமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, நம்ம வேதத்துல கிட்டத்தட்ட 20 பெண்கள் இந்த இன்ஃபர்டிலிட்டினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் அவங்களுடைய எண்ட் ஸ்டோரி எல்லாமே ஒரு ஹாப்பியான, ஒரு சுமூகமான, ஒரு சந்தோஷமான ஒரு எண்டிங்காக தான் இருந்திருக்கு. ஸோ பைபிளே வந்து 20 உமன் ஆஃப் காட் அவங்க வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ் அப்படின்னா, ஜஸ்ட் இமேஜின் அப்பத்துல இருந்தே வந்து இந்த இஷ்யூ வந்து இருக்குது. அண்ட் இந்த ஸ்டோரி இப்படி வர ஒவ்வொரு ஸ்டோரியிலுமே பார்த்தீங்கன்னா அந்த மிராக்குலஸ் பேபி வந்து எப்பவுமே வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிளெஸிங்காக தான் இருக்கு. So this is not new to God this journey. நம்மளுடைய, நான் ஏற்கனவே சொன்ன நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸ், ஆன்சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே இந்த இஷ்யூ இருந்திருக்கு. ஆனால் ஆண்டவர் அவங்க வாழ்க்கையில அசைவாடின பொழுது அந்த காரியங்கள் எல்லாம் மாற்றப்பட்டுச்சு. அதுதான் வந்து மற்ற கதைகளுக்கும் ஆண்டவரோடு இருக்கிறவர்களுடைய வாழ்க்கைக்கும் இதுதான் வந்து வித்தியாசமா இருக்கு. ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, இதை குறிச்சுலாம் ரொம்பலாம் ஃபீல் பண்ணக்கூடாது, அப்படியே கேஷுவலா விட்டுறணும், ஹாப்பியா இருக்கணும், நீ வந்து வேற எதுலயாவது கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னா நிறைய பேர் வந்து அட்வைசஸ் கொடுக்கறது நம்ம கேட்டிருப்போம். கரெக்டா? நம்ம வேதத்துல பார்க்கிற இந்த 20 பெண்களுமே தங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சில ஆசீர்வாதங்கள் இருந்தது, அவங்களுக்கு வந்து கணவருடைய அன்பு இருந்தது, பணம் காசு எல்லாம் இருந்தது. பட் ஸ்டில் அவங்க இருதயத்துல ஒரு grieve, they were grieving about this. குழந்தை இல்லை அப்படின்றது அவங்களுக்கு ஒரு வலியை கொடுத்துச்சு, அவங்களுக்கு ஒரு இருதயத்துல ஒரு வெறுமையை கொடுத்துச்சு. அதை பைபிள் எல்லா இடத்துலயுமே ரெக்கார்ட் பண்றதை பாக்குறோம். பைபிள் எல்லா இடத்துலயுமே வந்து அவங்க இப்படி இருந்தாங்க, ஆனா அவளுக்கு பிள்ளை இல்லாத இருந்தது, அவ வந்து ரொம்ப வசதியான ஒரு ஸ்திரீயா இருந்தா, ஆனா அவளுக்கு பிள்ளை இல்லாத இருந்தது அப்படின்னு சொல்லி, why Bible wants to record this is அவங்களுடைய ஹார்ட்டை ஆண்டவர் புரிஞ்சு வச்சிருந்தாரு. அவங்க இருதயத்துல அவங்க வெளியே காட்டிக்கலனாலும், வெளியே அவங்க சொல்லிக்கலனாலும், அவங்க இருதயத்துக்குள்ள அவங்க என்ன யோசிச்சாங்க அப்படின்றத ஆண்டவர் புரிஞ்சு வச்சிருந்தாரு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஆதியாகமம் 30ல ராகேல குறிச்சு பாக்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு நீங்க பிள்ளைய கொடுக்கலன்னா நான் வந்து செத்துருவேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சாரால குறிச்சு வேதம் சொல்லும் போது அவ மலடியா இருந்தாள், அவ வயது சென்றிருந்தால், அவர் கர்ப்பம் வந்து அடைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்றதை பார்க்கிறோம். சோ எல்லாருக்குமே அது வந்து ஒரு கஷ்டமான ஒரு பீரியடா இருந்தது. அவங்களுடைய அந்த பெயினோட இன்டென்சிட்டிய பைபிள் வந்து ரெக்கார்ட் பண்றதுக்கு மறக்கவே இல்லை. அது சொல்றதுக்கு வந்து மறக்கவே இல்லை. It was always recording. அது வந்து சொல்லிக்கிட்டே இருந்தது. எஸ், இவளுக்கு இந்த இவ அந்த மாதிரி ஃபீல் பண்ணா அப்படின்றத வந்து சொல்லிக்கிட்டே இருந்தது. உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரீவிங் வந்து வேதத்துல வந்து ஒருத்தங்களுக்கு தான் இருந்தது, இன்னொருத்தங்களுக்கு இல்லை அப்படின்னு இல்லாம எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில இருந்ததுங்க. இப்ப சாரால எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வயது சென்றிருந்து அவங்களுக்கு பிள்ளை இல்லாதது அவங்களுக்கு ஒரு வலியா இருந்தது. ராகேலுக்கு தன்னுடைய கணவனுடைய அன்பு இருந்தது, இருந்தாலுமே அவங்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது ஒரு குறையாக இருந்தது. லேயாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா லேயாளுக்கு தன்னுடைய கணவரோட அன்பு கிடைக்கல. But all she thought was அவங்களுடைய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, எனக்கு பிள்ளை இருந்தா ஒரு வேளை என் கணவர் என்னை நேசிப்பாரோ அப்படின்ற மாதிரி அவங்களும் பிள்ளை அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சு அவங்களுக்கும் ஒரு ஹோப் இருந்தது. ஒருவேளை பிள்ளை எனக்கு இருந்துச்சு அப்படின்னா என் கணவர் என்னோடு கூட அன்பா இருப்பார் அப்படின்னு சொல்லி. So every woman in Bible அவங்களுக்கு இந்த குழந்தை செல்வம் அப்படின்ற ஒரு காரியம் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இல்லாத சமயம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துச்சு. அவங்க அதை நினைச்சு ஃபீல் பண்ணாங்க. அவங்களுடைய வேதனையை தேவன் பார்த்தாரு. அவங்களுடைய கணவர் புரிஞ்சுக்கல, அவங்கள சுற்றி இருந்த ஜனங்கள் புரிஞ்சுக்கல. ஆனா ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் ஆண்டவர் அந்த பெண்களை கண்ணோக்கி பார்த்ததை நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கு ஒரு வேளை நீங்களும் வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க நீ ரொம்ப எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுற, நீ ரொம்ப கவலைப்படுற, நீ ஃப்ரீயா விட்டாலே நீ கன்சீவ் ஆயிடுவ அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னா நீங்க அந்த வேர்ட்ஸே சில நேரம் நம்மள ஹர்ட் ஆகும். என்னது இது, நம்ம ஏதோ வந்து நம்மளா இஷ்டப்பட்டு ஹர்ட், நம்மளா நம்மளை கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி அவங்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி. சோ அவங்களுடைய கிரீவிங் ஹார்ட்டை ஆண்டவர் பாக்குறாரு. He is recording. வசனம் என்ன சொல்லுது, அவர் நம்மளுடைய கண்ணீரை வந்து துருத்தில வச்சிருக்கிறார், நம்மளுடைய கண்ணீரை வந்து அவர் எண்ணி இருக்கிறார். ஸோ ஹீஸ் கவுண்டிங். உங்களுடைய ஒவ்வொரு கஷ்டங்களையும் அவர் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு தெரியும், அவரு புரிஞ்சுப்பாரு, சுற்றி இருக்கிறவங்க புரிஞ்சுக்கலனாலும். ஸோ அதை குறிச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. So grieving is completely normal in this phase of your life. ரெண்டாவது ஒரு காரியம் என்னன்னா, நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ். எஸ்பெஷலி நம்ம குழந்தை இல்லை அப்படின்னும் போது நம்மளை சுற்றி வர சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் தான் இப்போ நான் கவர் பண்ண போறேன். அதுல என்ன முதலாவது ஒரு விஷயம்னா, உனக்கு விசுவாசமே பத்தல, அதனாலதான் வந்து உனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க வேதத்துல நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ்க்கே நம்ம போவோம். அதாவது இந்த 20 பெண்களை நம்ம எடுத்துப்போம். Will start from Sarah. சாரால எடுத்துக்கும் போது அவங்க வந்து சாரால எடுத்துட்டீங்கன்னா அவங்களுமே அந்த குழந்தை இல்லாத அந்த சமயத்துல வந்து she took some bad decisions. அதாவது ஆகார தன்னுடைய வாழ்க்கைக்குள்ள என்டர் பண்ண விட்டாங்க.
வாக்குத்தத்தம் வரும்போது அவங்களால அதை பிலீவ் பண்ண முடியல. ராகேல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய கோவத்தை எல்லாத்தையும் அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட போய் அவங்க காட்டுறாங்க. ஏன் நீங்க எனக்கு பிள்ளை கொடுக்கலன்னா நான் செத்துருவேன் அப்படின்றாங்க. ஸோ எல்லாம் ஒரு பெரிய ஒரு எமோஷனல் ட்ராமா வந்து இந்த சைல்ட்லெஸ் விமன் எல்லார்கிட்டயும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அவங்களுடைய அந்த கன்சீவ் ஆகுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இருக்கிற அந்த கஷ்டமான அந்த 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 ஃபேஸ்ல வந்து அவங்க வந்து அவங்களுடைய விசுவாசம் வந்து டவுன் ஆகுறது, அவங்க கவலைப்படுறது, இது எல்லாமே அந்த இதுல நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஆண்டவரும் வந்து நம்மளுடைய இருதயத்தை நான் பார்க்கிறாரு. ஸோ அது எவ்வளவு கஷ்டமான கடினமான பாதை என்பது அவருக்கு தெரியும். ஸோ அப்படிதான் ஆண்டவர் தான் அன்னைக்கு சாராளோட அவிசுவாசத்தையும் அதே போல வந்து மற்ற பெண்களுடைய அந்த அவங்களோட இருந்த அந்த கடினமான நிலையும் அவர் பார்த்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஓ நீ வந்து என்கிட்ட இந்த காரியத்துல விசுவாசமா இல்ல, சோ உனக்கு வந்து நான் குழந்தைய தரமாட்டேன் அப்படி இல்லாம அவர் அந்த எமோஷனை புரிஞ்சுக்கிறாரு. முதல்ல இந்த காரியத்தை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அந்த வலியும் வேதனையும் அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த மொமெண்ட்ல அது எப்படி இருக்கும் அப்படின்றது. அவங்களுமே விசுவாசிக்கிறாங்க தான், அவங்களுமே வந்து அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வார்னு விசுவாசிக்கிறாங்க தான். பட் அந்த நாள்ல அவங்க என்ன கோத்ரூ பண்றாங்க, அந்த நாள்ல அவங்க எமோஷன் எப்படி இருக்கு அப்படின்றது வந்து ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ தயவு செஞ்சு யாருமே வந்து உனக்கு விசுவாசம் பத்தல அதனால தான் ஆண்டவர் உனக்கு குழந்தை கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. உங்களை விட அவங்க வாழ்க்கையில அந்த அற்புதம் நடக்கணுன்றதுக்காக அவங்க எவ்வளவு விசுவாசிப்பாங்க அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டும். ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா கம்பேரிசன். அதாவது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து உமனா இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிரெக்னன்சியை வச்சு அவங்க மத்தவங்களுடைய பிரெக்னன்சியை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. அதாவது ஏன் பிரெக்னன்சி வந்து இவ்வளவு ஈஸியா இருந்தது, நான்லாம் அப்ப காட்டுல மேட்டுல வேலை செஞ்சேன், ஆனாலும் எனக்கு வந்து நான் வந்து இவ்வளவு குழந்தைங்க பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எவ்ரி உமன் is different. அதனால தான் ஆண்டவர் வந்து வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா we have a variety of people இல்லையா. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஆண்டவர் வித்தியாச வித்தியாசமான காரியங்களை செஞ்சிருக்காரு. சாராள் ஒரு வயது சென்ற பெண். அதே மாதிரி நீங்க வந்து சுனேமியா என்ற ஒரு ஸ்திரியை நம்ம பார்க்கிறோம். அவங்களுடைய இஷ்யூல என்னது, அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஏஜ் அதிகம். ஸோ அதனால அவங்களுக்குள்ள வந்து அந்த அந்த ஒரு இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அவங்க கன்சீவ் ஆகுறது கொஞ்சம் ஒரு இஷ்யூவா இருக்கிறதுக்கான ரீசன் வந்து இது. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து ராகேல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, though her husband was very loving, அவங்க ரொம்ப வந்து அன்பான ஒரு கணவனா இருந்தும் கூட அவங்க லைஃப்ல வந்து குழந்தை இல்லை. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இது பார்க்கிறோம், அன்னாளுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கையில எல்கனாக்கு வந்து he had other childrens. அவங்களுடைய இன்னொரு ஒய்ஃப் மூலமா வந்து he had other childrens, but அன்னாளுக்கோ தான் பிள்ளை இல்லாத இருக்குது. So there is variety of stories. Male இன்ஃபர்டிலிட்டிக்கும் நம்ம பைபிளில் பார்த்தீங்கன்னா we have stories. And அதே மாதிரி வந்து ஃபீமேல் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸ்க்கு, ஏஜ்டான உமனுக்கு, இப்போ சாராலாம் பார்த்துட்டிங்கன்னா She had a menopause. அவங்களுக்கு வந்து பெண்களுக்கான அந்த வழிபாடுகள்லாம் நின்று போயிடுச்சு அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ எல்லா வகையான பெண்களையுமே ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்காரு. எல்லாருக்குமே அந்த அந்த செல் அந்த அந்த கர்ப்பத்தின் கனி அப்படின்ற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. ஆனா எல்லாருடைய லைஃபும் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருந்தது, எல்லாருடைய ஸ்ட்ரகிள்ஸுமே டிஃப்ரெண்டா இருந்தது. So never compare. என் லைஃப்ல இப்படி நடந்தது, எனக்கு ஆண்டவர் வந்து இவ்வளவு ஈஸியா வந்து செஞ்சாரு, அப்புறம் ஏன் உனக்கு செய்யல, நீ வந்து சரியா விசுவாசிக்கல அப்படின்னு சொல்லி உங்க லைஃப்பை வச்சு தயவு செஞ்சு இன்னொரு பர்சனை வந்து கம்பேர் பண்ணாதீங்க. நீங்க ஒருவேளை ஒரு நல்ல ஒரு நோக்கத்துல அவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணலாம், இல்ல ஒரு நல்ல நோக்கத்துல நீங்க வந்து அந்த காரியத்தை சொல்லலாம். ஆனா அது இன்டைரக்டா அவங்கள வந்து ஹர்ட் தான் பண்ணும். அவங்க ஆல்ரெடி கம்பேர் பண்றதே வந்து ஒரு தவறான ஒரு காரியம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம யாரையுமே குழந்தைங்க நம்ம கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம். அப்போ பிரெக்னன்சி அப்படின்றது அது ஆண்டவர் கொடுக்குற ஒரு ஆசீர்வாதம். ஸோ ஆசீர்வாதத்துல கம்பேரிசன் பண்ணவே பண்ணாதீங்க. அது இன்னுமே அவங்களுடைய க்ளோஸ்டு ஒன்ஸை ஹர்ட் தான் பண்ணும். மூன்றாவது காரியம்னா அண்டர்ஸ்டாண்ட் their health issue. இது வந்து நிறைய பேர் பண்ற ஒரு மிஸ்டேக் என்னன்னா, நீ டாக்டர் கிட்டலாம் போக வேணாம், நீ வந்து எதையும் பண்ண வேணாம், நீ பாட்டுன்னு நீ ஹாப்பியா இரு, நீ உனக்கு எல்லாமே கரெக்டா நடந்துரும் அப்படின்னு சொல்றது. ஸோ இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒருத்தங்களுக்கு வந்து சீரியஸாவே ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கும் அண்டர்லைங்கா. அதை அவங்கள ட்ரீட் பண்ண விடாம அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ராங்கா நம்ம கைட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, that will lead to serious health complications, life threatening கூட இருக்கலாம். Because reproductive issues வந்து எப்பவுமே வந்து there is சிலது வந்து அப்படியே விட்டா கியூர் ஆகுறதும் இருக்கு. ஹார்மோன் இஷ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டயட்லயோ ஒரு ஃபுட் எக்ஸசைஸ்லயோ நம்ம வந்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ணிடலாம். சில விஷயங்கள் இப்போ இந்த யூட்ரஸ்ல இருக்கிற சிஸ்டா இருக்கட்டும், ஓவேரியன் சிஸ்டா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப லைஃப் த்ரெட்டனிங். ஸோ நம்ம ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாங்க் ஒரு அட்வைஸ் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, நீ டாக்டர் கிட்டலாம் போகாத, நீ வந்து அப்படியே இரு அப்படின்னு சொல்லும் போது நாளைக்கு அது உங்களுக்கு லைஃப் த்ரெட்டனிங்காக கூட மாறலாம். So when your friend is going through something like this, understand their health issue first. உங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூ என்னன்னு தெரியுமா, அவங்க என்ன கோ த்ரூ பண்றாங்க, எவ்வளோ பெயினை கோ த்ரூ பண்றாங்கன்னு தெரியுமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களோட ஹெல்த் இஷ்யூ என்னன்றதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அப்படி புரியல அப்படின்னா நீங்க அதுல எந்த ஒரு கமெண்ட்ஸுமே கொடுக்காதீங்க. Instead pray for them. இதுதான் நான் வந்து சொல்வேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கில்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த வரவழைச்சுக்காதீங்க. இப்படி சுத்தி இருக்கிறவங்க சொல்றாங்க, நீ வந்து ஹாஸ்பிட்டல் போகாத, நீ வந்து எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்ஸும் எடுத்துக்காத, எந்த ஒரு மெடிசனும் எடுத்துக்காத இப்படின்லாம் சொல்றாங்க, எனக்கு அதை பண்ணணுன்ற மாதிரி இருதயத்துல ஒரு எண்ணம் வருது, அந்த ஒரு தாட் வருது. ஆனா சுற்றி இருக்கிறவங்க சொல்றதை கேட்டுட்டு ஒரு கில்ட்ல நான் போனா ஆண்டவர் வந்து என் மேல கோவப்பட்டு இந்த ஆசிரத்தை கொடுக்காம இருந்துட்டு வரும் அப்படின்ற மாதிரி தவறான எண்ணங்களை முதல்ல உங்க இருதயத்துல இருந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உங்க இருதயத்துல ஒரு வேளை ஆண்டவர் வந்து உணர்த்துறாரு, நீ வந்து போகாத, ட்ரீட்மெண்ட் போகாத, நான் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூமே கிடையாது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூமே கிடையாது, you are very normal அப்படின்னா நீங்க வந்து அதை குறித்து நீங்க பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
You have if அது சொல்லுவாங்களே அன்எக்ஸ்பிளைன்ட் infertility. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது, பட் ஏதோ ஒன்று குழந்தை வந்து நமக்கு வந்து வரல அப்படின்னும் போது you can always wait in faith. But உங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்குது, ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இருக்குது, you have to get treated, you have to get operated அப்படின்னா ப்ளீஸ் நீங்கள் வந்து குவிக்கான அந்த ஆக்ஷன்ஸை எடுங்க. உங்களுக்கு என்ன எடுக்கணுமோ அதை எடுங்க. என்னதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும், என்னதான் நம்ம வந்து மருத்துவர்களுடைய ஹெல்ப்பை நம்ம கேட்டுக்கிட்டாலும், at the end of the day நமக்கு வந்து எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மாத்திரம்தான் நமக்கு என்ன பண்ண போறாரு, சுகத்தை கொடுக்குறாரு. அவர் தான் நம்மளுடைய பரிகாரி, அவர் தான், அவருடைய ரத்தம் தான் நமக்கு சுகத்தை கொடுக்க போகுது. இது உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ என் லைஃப்ல வந்து இப்படிதான் நான் வந்து லாஸ்ட் இயர் ஒரு இஷ்யூல வந்து நான் வந்து சிக்கிக்கொண்டேன். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து எண்டோமெட்ரியாசிஸ் இருந்தது. I had a severe ovarian cyst. என்னை சுற்றி இருந்தவங்க வந்து என் இருதயத்துல வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, I was little confused. So என்னை சுற்றி இருந்தவங்கலாம் சொன்னது என்ன, நீ வெயிட் பண்ணு, நீ வந்து ப்ரேயர்ல வெயிட், நீ வந்து எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்ஸும் போகாத, இந்த சிஸ்ட் ஆப்ரேட் பண்ணாலும் நீ அதெல்லாம் பண்ண வேணாம், அது நேச்சுரலாகவே ஹீல் ஆகிடும் அப்படின்னாங்க. பட் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் இந்த இஷ்யூ இருந்தது. நிறைய ஃபேஸ் பண்ண, நிறைய வாட்டி ஒவ்வொரு பீரியட்ஸ் அப்பமே நான் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்தது. ஒவ்வொரு வாட்டி டாக்டர் பார்க்கும்போதும் இதை நீங்கள் ஆப்ரேட் பண்ணி எடுத்து தான் ஆகணும், எடுத்தாதான் you can have a healthy pregnancy அப்படின்னாங்க. அதே மாதிரி not only for healthy pregnancy, அந்த சிஸ்ட் க்ரோ ஆச்சு அப்படின்னா நம்மளுடைய கிட்னிஸ் அழுத்துது, நம்மளுடைய யூரினரி பிளாடர் அழுத்துது. So it is very complicated issue. So நான் இப்படியே வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க வந்து எனக்கு கொடுத்த அந்த ஹோப்ஸ் இதை கேட்டு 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 நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து எந்த ஒரு ஆப்ரேஷனோ எதுவுமே நான் வந்து பண்ணிக்கவே இல்லை. அது 2 இயர்ஸ் போச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சிஸ்ட் வந்து ரொம்ப என்லார்ஜ் ஆகி என்னுடைய கிட்னிஸ், யூரினரி பிளாடர் எல்லாத்தையும் வந்து அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. அழுத்தி எனக்கு யூடிஐ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் என்னால் வந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு வந்து எதுவுமே சாப்பிட முடியல. கண்டினியூஸாக நாசியா இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு மேலே இருந்தால் நெக்ஸ்ட் வந்து அவங்களுடைய ஆர்கன்ஸ் எல்லாம் அது ஒவ்வொன்றா டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நான் வந்து நம்ம எந்த ஒரு ஆப்ரேஷனோ எந்த ஒரு சர்ஜரி எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது, நம்ம ஃபெய்த்தில் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருப்போம், நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்ஸும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு இதில் போயிட்டேன். So when there is an issue, God helps through people. First அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தேவன் சிலருக்கு வந்து நேச்சுரலாகவே ஹீலிங் கிடைக்குது, சிலருக்கு வந்து ஆண்டவர் வந்து ஒரு சுகத்தை வந்து கொடுக்குறாரு, அதுவும் இருக்குது, அதை நான் வந்து டினை பண்ணல. சில நேரங்கள்ல சில பாதைகளை நம்ம கடந்து போக வேண்டியது இருக்கு. சில பாதைகளை நம்ம கடந்து போகும்போது அந்த பாதையின் மத்தியில அந்த பாதையில நம்ம கூட கடந்து வரவங்களுடைய வலியை புரிந்து கொள்வதற்காக நம்ம சில பாதைகளை கடந்து போக வேண்டியது இருக்கு. நான் அப்படிதான் பாக்குறேன். இப்போ நான் இந்த infertility அப்படின்ற இந்த பாத்துல நான் வந்து ஜேர்னில இருக்கும்போது I could understand இதுல இருக்கிறவங்களுடைய பெயின் என்னால புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது, இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்களுடைய பெயின் என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நான் அந்த சர்ஜரி நான் அப்படிதான் பார்க்குறேன். அதுல நான் நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் புரிஞ்சுட்டு ஒரு கிளாரிட்டி எனக்கு கிடைச்சது என் ஹெல்த் ஸ்டேட்டஸ் குறித்து. அண்ட் அது வந்து ஃபர்ஸ்ட் அந்த காரியத்தை, அந்த ஆப்ரேஷனை கூட சக்சஸ் பண்ண வச்சது ஆண்டவர் மாத்திரம்தான். அவர் என் கூட இல்லை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க சொன்னது என்னன்னா, இப்போ ரொம்ப காம்ப்ளிகேட் ஆயிடுச்சு, லேப்ரோஸ்கோபி பண்ண முடியாது, ஓப்பன் சர்ஜரி பண்ணி தான் இந்த சிஸ்டர் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னாங்க. But by God's grace, right hands, right ஹாஸ்பிட்டலுக்கு கரெக்டான நேரத்தில் ஆண்டவர் வந்து கொண்டு போனாரு. கூட்டிட்டு போகும்போது நல்ல சர்ஜன்ஸ் ஆண்டவரை கொடுத்தாரு. அந்த நேரத்தில் எங்களுடைய பண தேவைகளை ஆண்டவர் சந்திச்சாரு. ஸோ அந்த சர்ஜரி வந்து ஆண்டவர் வந்து வாய்க்க பண்ணினாரு. இல்லைன்னா ஆண்டவர் அந்த டைம்ல என் கூட இல்லை அப்படின்னா, ஓப்பன் சர்ஜரினா சிசேரியன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓப்பன் சர்ஜரி பண்ணி அந்த சிஸ்டர் எடுக்கணும் அப்படின்னாங்க. But God sent right people at right time and he healed me, healed me. God only healed me. எனக்கு நேச்சுரலாக ஒரு ஹீலிங் கிடைக்கலனாலும் அந்த சர்ஜரியை வாய்க்க பண்ணது கர்த்தர். So always seek a professional help. யார் என்ன சொன்னாலும் சரி, உங்க இருதயத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு, உங்க சுச்சுவேஷன் உங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கும் ஆண்டவருக்கு மட்டும் தான் தெரியும். நடுவில் நீங்க வேற யாருடைய ஐடியாஸையும் வந்து கொண்டு வராதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்க ஃப்ரெண்டோ உங்க ஃபேமிலி மெம்பரோ ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து கோ த்ரூ பண்றாங்கன்னா பிளைண்டா வந்து நீ வெயிட் பண்ணு, நீ ட்ரீட்மெண்ட் போகாத இப்படிலாம் சொல்றதை விட்டு try to understand their health issue. If you can't understand, please leave them alone, don't disturb them. அடுத்த காரியம் என்ன அப்படின்னா, be a good listener. இன்னைக்கு வந்து இந்த பாதையை கடந்து போறவங்களுக்கு முக்கியமா தேவைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, be a good listener. இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு குட் லிசனரா இருக்க மாட்டாங்க. அதுக்கு வேதத்துல ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலி. அன்னாள் வந்து ஆலயத்துல வந்து அழுது புலம்பி அவங்க வந்து அவங்களுடைய இருதயத்துல இருக்கிற அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்காக தேவாலயத்துக்கு வராங்க. ஆனா அவங்கள பார்த்து ஏலி கேட்ட ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நீ எவ்வளவு நாளைக்கு இப்படி குடிச்சு குடி வெறியில இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு ராங்கான அசம்ஷன் வந்து அவங்க மேல போடுறாங்க. இன்னைக்கு வந்து உலகம் கூட அப்படிதான். ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னா அவங்க மேல ராங் அசம்ஷன்ஸ், இவளுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை இல்லை, இவ ஜாலியா சுத்தணும்னு நினைக்கிறா, இல்ல வந்து இவ வந்து அவளை கேர் பண்ணிக்க மாட்றா, அவ வெயிட்டை பத்தி கேர் பண்ணிக்க மாட்றா, அவ வந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லி first of all wrong assumptions வந்து போடாம ஒரு குட் லிசனரா இருங்க. அவங்களுடைய வலியும் வேதனையும் நீங்க வந்து முதல்ல கேட்கறதுக்கு உங்க காதுகளை வந்து நீங்க கொடுங்க. If you can't be a good listener, please avoid them. அவங்ககிட்ட நீங்க பேசாதீங்க. ஆல் we want is, நாங்க அன்னைக்கு இப்போ வந்து ஒரு நெகட்டிவான ஒரு டெஸ்ட்டை பாக்குறாங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு வந்து தேவையானது வந்து உங்களுடைய அட்வைஸ் கிடையாது, உங்களுடைய டிப்ஸ் கிடையாது. அன்னைக்கு அவங்களுக்கு தேவை என்னன்னா, it will be fine, எல்லாம் சரியாயிடும், ஆண்டவர் உங்க கூட தான் இருக்கிறாரு, ஒரு ஜெபம் அவங்களுக்கு நீங்க வந்து எல்லாம் சரியாயிடும், உனக்கு சீக்கிரமாவே ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, உனக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பேபி ஆண்டவர் கொடுப்பாரு. ஸோ இந்த வேர்ட்ஸ் தான் வந்து, this words means a lot. நீங்க எவ்வளோ சூப்பர் ஸ்பிரிச்சுவலா இருந்தாலும் இந்த வேர்ட்ஸ் உங்க வாயில வரல அப்படின்னா you are not a good listener. ஆனா எனக்கு ஒருத்தர் தெரியும், he's a good listener. அவர் யார் அப்படின்னா வேற யார், நம்ம ஆண்டவர் தான். சங்கீதம் 22, சங்கீதம் 22 24. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். உபத்திரவப்பட்டிருக்கான், அவனுக்கு கஷ்டம் அப்படின்னா அவர் அதை அண்டர் எஸ்டிமேட்டே பண்றது கிடையாது. இன்னைக்கு உலகம் தான் என்ன பண்ணுது, ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வலியும் வேதனையும் பார்த்துட்டு அதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுது. இதெல்லாம் ஒரு வலியா, எனக்கு இந்த இதோட எனக்கு பெரிய பிரச்சனை இருக்கு, நான் என் பசங்களை விஷயம் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா, என் பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாம கஷ்டப்படுறேன் தெரியுமா, வாடகை கட்ட முடியாம கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம பெயினை வந்து அவங்க பெயினோட கம்பேர் பண்ணி உனக்குலாம் இது ஒரு பெயினா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணுவாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் என்ன சொல்றார், அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமல் அவருடைய முகத்தை மறைச்சிட்டு ஐயோ இவன் கஷ்டத்தை கேட்கறதுக்கு எனக்கு தெம்பு இல்லைன்னு சொல்லி ஓடுறவர் கிடையாதுங்க. தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவர் கேட்டருளினார். ஸோ அவர் நம்மளுடைய வலியும் வேதனையும் கேட்கறதுக்கு அவர் இருக்கிறாரு. So he's a good listener. So அப்ப நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய கவலையிலும் கண்ணீரையும் அவருடைய பாதத்துல கொடுக்கணுமே. ஸோ ஆண்டவர் நம்மளுடைய குட் லிசனரா இருக்காரு. ஸோ நம்மளுடைய இருதயத்துல இருக்கிற காரியங்களை யாரிடத்துல சொல்லணும், அவரிடத்துல மாத்திரம் தான் சொல்லணும். வேற யார் இடத்துல நம்ம அதை ஷேர் பண்ணக்கூடாது. நம்மளுடைய நம்ம மேல வரும் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. ஆனா இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ்க்கு நம்மளோட ரெஸ்பான்ஸ் என்ன, இதுதான் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் என்ன, stop sharing with everyone. இது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது இதை யார்கிட்டயாவது சொல்லணும், சொல்லி ஒரு ஆறுதல் கிடைக்கும் தான் நம்ம நினைப்போம். But all I want to tell is this is something personal between you and God, and இது உங்க ஃபேமிலிக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். Family and very close friends who understand and spiritually guide you properly, இவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா போதும். Stop sharing with everyone. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க, அடுத்தது என்ன பண்ண போறீங்க, அண்ட் உங்களுடைய பிரேக் டவுன்ஸ், உங்க ஃபேமிலிக்குள்ள இருக்கிற இஷ்யூஸ், உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற இந்த காரியத்தை குறிச்ச இஷ்யூஸ், இது எல்லாமே எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை, including your parents. Okay, so இந்த விஷயமும் வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதாவது உங்க ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம், உங்க ஒய்ஃப்க்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம், இது உங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாருக்கும் தெரியணுன்ற அவசியம் கிடையாது. Okay, so this is something very very personal. ஆண்டவர் குடும்பம்னு சொல்லும் போது கணவன் மனைவி பிள்ளை, ஆக்சுவலி சாரி பிள்ளை கூட கிடையாது, கணவன் மனைவி தான் ஒரு குடும்பமா ஆண்டவர் பாக்குறாரு. கணவனோட அப்பா அம்மா, மனைவியோட அப்பா அம்மாலாம் குடும்பம் கிடையாது. நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் தான் குடும்பம், நீங்களும் உங்க ஒய்ஃபும் தான் குடும்பம். ஓகே, ஸோ உங்க ஹஸ்பண்டை பத்தின ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை உங்க ஒய்ஃப்க்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்க எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. You can share ப்ரொவைடட் அவங்க வந்து ஸ்பிரிச்சுவலி ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடாக இருக்காங்க, மென்டராக இருக்காங்கன்னா நீங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். That too you have to be very careful. அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஒரு பாஸ்டராக இருக்கலாம், ஒரு லீடராக இருக்கலாம். Just because he's your pastor, just because he's your leader, you don't need to share with him. அவங்களுடைய பர்சனல் லைஃப் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்குது, அவங்களுடைய சாட்சி எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும். நான் ஸோ உங்களுடைய பிளான்ஸ் அண்ட் உங்களுடைய அந்த எல்லா காரியங்களையும், உங்களுடைய விசுவாசத்தின் அளவு, உங்களுடைய ஜெப நேரங்கள், உங்களுடைய ஜெப அளவு, இது எல்லாத்தையும் நீங்கள் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண அவசியமே கிடையாது. நீங்கள் விசுவாசமாக இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். நீங்கள் கரெக்டாக ஆண்டவரோடு கூட ஐக்கியமாக இருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இதை நம்ம வந்து இன்னொருத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும், எக்ஸ்பிளைன் பண்ணுற அவசியமே இல்லை. அப்படி யாராச்சும் உங்களை வந்து நீ இந்த இடத்துக்கு போ, அந்த இடத்துக்கு போன்னு சொன்னால் எல்லார்கிட்டையும் நல்லா மண்டை மண்டை ஆட்டிட்டு கடைசியாக நீங்கள் வந்து நீங்கள் என்ன பாதையில் போகிறீங்களோ அதில் கரெக்டாக போங்க. ஆண்டவரோடு கூட ஐக்கியமாக இருங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு காரியம். நீங்கள் வந்து ஜெபிக்காமல் இருக்கிற ஜெபிக்காமல் இருக்க போகிறது இல்லை. ஸோ அப்படி நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து சில காரியங்களை சொல்லும்போது ஸ்டாப் எக்ஸ்பிளைனிங். மூன்றாவது காரியம் வந்து சீக் மெடிக்கல் ஹெல்ப். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான காரியம். I want to emphasize because today's Christian world, especially in India, அதாவது கிறிஸ்தவர்கள், இந்திய கிறிஸ்தவர்கள், இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்தவர்கள், எஸ்பெஷலி சவுத் இந்தியன்ஸ், நம்ம வந்து என்ன அப்படின்னா இந்த மெடிக்கல் ஹெல்ப் அப்படின்றதையும் கிறிஸ்டியானிட்டி அப்படின்ற அதாவது கிறிஸ்தவ பிள்ளைகள் வந்து இந்த மெடிக்கல் ஹெல்ப் அப்படின்றத வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம். அண்ட் அந்த மாதிரி மெடிக்கல் ஹெல்ப் எடுக்கிறவங்களை வந்து ஜட்ஜ் பண்ணுற ஒரு மென்டாலிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கண்ட்ரீஸில் அமெரிக்காவோ மற்ற வெளிநாடுகளில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறதே கிடையாது. நம்ம மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ சீக் மெடிக்கல் ஹெல்ப். உங்களுக்கு வந்து if you're in a depressing situation, you're suffering from sleep issues, whatever it is, like உங்களுக்கு ஒரு யூட்ரஸில் ஒரு இஷ்யூ இருக்குது, you have polyps, fibroids, endometriosis, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா please get treated, get proper medical help. என்னதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்தாலும் அதை ஃபைனலாக வாய்க்க பண்ணுறவர். நீங்கள் அந்த சர்ஜரி ரூம்குள்ளே போகும்போது உங்க கூட ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்குது, அவருடைய தூதர்கள் உங்களோடு கூட இருக்கிறாங்க. அவரு கூட இருக்கிறதுனால தான் அந்த டாக்டர் உங்களுக்கு ரைட்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல வந்து ரைட்டான ட்ரீட்மெண்ட், ரைட்டான டாக்டர்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். So if you going into something like that, அப்படி ஒரு ரைட்டான இடத்த காட்டுறது ஆண்டவர் தான். அதுக்கு தேவையான பண தேவைகளை சந்திக்கிறது ஆண்டவர் தான். So seek right medical help. அது வந்து இக்னோரே பண்ணாதீங்க. இவங்க சொல் நோ, If you need a medical help, you have to. எப்படி வந்து ஒரு கை உடைஞ்சா கால் உடைஞ்சா ட்ரீட்மெண்ட் பார்க்குறோமோ, அதே போல் if your reproductive system is damaged, you need to take right medical help. If you don't have any health issue, it's completely fine. If you have an unexplained infertility, ஏன் கன்சீவ் ஆகலன்னு தெரியல, என் ஹஸ்பண்ட்க்கு எந்த இஷ்யூவும் இல்லை, எனக்கும் எந்த இஷ்யூ இல்லை, we both are physically fine அப்படின்னா you can wait for years together, no issue அதில். But if you have an issue, உங்களுக்கு ஒரு சிஸ்ட் இருக்கு, you have an irregular periods, you have a hormone imbalance or something like that, get treated. இது வந்து நான் ரொம்பவே எம்ஃபசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் தவறுற ஒரு விஷயம் வந்து இதுதான். Keep your issues in prayer. அவங்களுடைய மெடிக்கல் இஷ்யூஸை ப்ரேயரில் வைங்க. Prayer brings victory, there is no doubt in it. But if you are எப்படி வந்து ஒரு இப்போ நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட், நீ வந்து ட்ரீட்மெண்ட் போகாத, நீ கேஷுவலாக விட்டுரு அப்படின்னு சொல்றாங்கல்ல. நீங்க நினைச்சு பாருங்களேன். அப்போ நீங்க வந்து கன்சீவ் ஆன பிறகு you are going for a doctor checkup. Why are you going for a doctor checkup? You can stay at home. You don't need to take any supplements. ஏன் குழந்தைக்கு வந்து ஸ்கேன் பண்றீங்க? ஏன் வந்து மந்த்லி மந்த்லி செக்அப் போறீங்க? பண்ணவே வேணாமே, விசுவாசமா நீங்க வீட்லயே இருக்கலாம்ல. ஏன் வந்து ஹாஸ்பிட்டல் போய் டெலிவரி பண்றீங்க? வீட்லயே ஹோம் டெலிவரி பண்ணுங்க. Why you go for monthly checkups? So if you are doing that itself, if that is fine, this is also fine. So it's completely normal. Seek medical help. So இதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ பெண்ணே நீயும் இயேசுவுக்கு முக்கியம், நீங்க ஆண்டவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த சீரீஸோட நோக்கமே. இந்த ஃபேஸ் உங்களுடைய ஸ்டோரி கிடையாது. இந்த பகுதி உங்க வாழ்க்கையில இது ஜஸ்ட் ஒரு ஃபேஸ், அவ்வளவுதான். இது உங்க வாழ்க்கை கிடையாது. There is an end to it. There is an beautiful ending to it. அது வந்து நிச்சயமாவே வந்து ஒரு ஹாப்பியான ஒரு எண்டிங்கா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்களும் நானும் ஒரு நாளுமே வெட்கப்பட்டு போறதில்லை. ஆமா, we are so special, we are so unique. And நம்ம கதைகள் ஒன்றும் டிஃப்ரெண்ட்டான கதை. இப்போ என் கதை கேட்டிங்கன்னா அது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்கள் கதை கேட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். So each one of a story is different and this story is important to God. இதுதான் ரொம்ப முக்கியம். சாராளோட ஸ்டோரி எப்படி இம்பார்ட்டண்ட்டோ, ராகேலோட ஸ்டோரி எப்படி இம்பார்ட்டண்ட்டோ, எலிசபெத்தோட ஸ்டோரி எப்படி இம்பார்ட்டண்ட்டோ, அதே மாதிரி உங்க ஸ்டோரியும் என் ஸ்டோரியும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பல சந்ததிகளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை ஆண்டவர் சாட்சியாக நிறுத்த போறாரு. அதுக்கு தான் வந்து இந்த பாதையை நீங்க கடந்து போயிட்டு இருக்கீங்க. ஸோ நிச்சயமாகவே கர்த்தரை நம்பினோர் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை, நீங்க வெட்கப்பட்டு போக போறது கிடையாது. ஸோ எபிசோட் 2 கண்டிப்பா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். ஒவ்வொருவரையும் ஆண்டவர், நான் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிச்சயமாகவே பிள்ளை செல்வத்தின் ஆசீர்வாதத்தோடு ஆசீர்வதிக்க போகிறாரு. அந்த ஆசீர்வாதத்திற்கு காத்திருக்கிற ஒருவர் கூட அவங்களோட நம்பிக்கை வந்து வீண் போக போறது இல்லை. நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் எபிசோடோட வரேன். Until then, bye.